இன்னமும் கிறிஸ்தவம் கொஞ்சம் பழமைவாத சிந்தனையோடு கூட இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ ஓரினச்சேர்க்கையை ஏறக்குறைய பல நாடுகள் அங்கீகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் கூட மேபி சட்டம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறாங்க அந்த திருமணங்களுக்கு.
இல்லை, ஓரின சேர்க்கை எல்லாத்தையும் நானே ஒத்துக்க மாட்டேன் தம்பி.
இதை இன்னமும்
ஓரின சேர்க்கையை நானே ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அது இந்திய நாட்டில் வந்து ஓரின சேர்க்கை அஃபிஷியலி அக்செப்டபிளாக மாறினாலும், அஃபிஷியலாக வந்து it is லீகலாக மாறினாலும் ஓரின சேர்க்கை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா Bible is standing against homosex.
அவங்க உங்களுக்கு உரிமை சார், தங்களுக்கு பிடிக்கிறத அவங்க செய்யறாங்க, அவங்க உங்களுடைய உரிமை.
ம் இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா,
யாரையும் அவங்க காயப்படுத்தல, அவங்களுக்கு எப்படி இன்பமா வாழ முடியுமோ அவங்க வாழறாங்க.
ஆ ஆ இல்லை இல்லை சார், அவங்களுக்கு வாழலாம்.
திருடுறது தப்பு, பொய் சொல்றது தப்பு.
இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு, ஐயா இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு இயேசுவினுடைய நோக்கமுடையவராக, இயேசுவினுடைய ஏக்கம், இயேசுவினுடைய தரிசனம், இயேசுவினுடைய அந்த அஜெண்டாவுக்கு உட்பட்டு நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். சொல்ல இயேசு எந்த நோக்கத்தோடு இந்த மண்ணுக்கு வந்தாரோ அந்த நோக்கம்.
சரி சார், நீங்க வாழுங்க சார், நீங்க கிறிஸ்தவரா மாறிட்டு வாழுங்க.
ம் ம்
நிறைய போதகர்களை பாக்குறேன், அதெல்லாம் ஒரு அருவருப்பு அருவருப்புன்னு சொன்னா அது அவங்களை புண்படு.
ம் இல்ல இல்ல அருவருப்புன்னு இல்ல இல்ல அது அருவருப்பு கிடையாது. நீங்க அருவருப்பு அருவருப்புன்னு பாஸ்டர் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், ரெப்ரொடக்ஷனே நின்று போயிடுமே. ஒரு ஆண் ஒரு ஆணையும் ஒரு பெண் ஒரு பெண்ணையும் திருமணம் செய்தால், இதை ஒரு கலாச்சாரமாக நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டால் இந்தியாவில் என்ன நடக்கும் தெரியுமா? ரெப்ரொடக்ஷனே நின்று போயிடுவாங்க. சொல்ல நீங்க மேற்கத்திய நாடுகளுக்கு போய் பாருங்க, அங்க யாராவது குழந்தையை பெறமாட்டாங்களா அப்படின்னு அரசாங்கம் காத்துக்கிட்டு இருக்குது. நீங்க வந்து இப்ப நீங்க பாகிஸ்தான்ல உள்ள மக்கள், இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் எல்லாம் லண்டனுக்கு போனா எத்தனை குழந்தைகளை வேணாலும் பெற்றுக்கலாம். ஏன்? அரசாங்கமே வளர்க்கும், அதுக்கெல்லாம் சாப்பாடு அரசாங்கமே கொடுக்கும். ஏன்னா அந்த நாட்டுல குழந்தைகள் கிடையாது. காரணம் என்ன? ஹோமோசெக்ஸை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் ஜெர்மனியில் போயிட்டு பார்த்தீங்க, ஜெர்மனியில் பிள்ளைகள் எல்லாம் யாரோ ஒரு குழந்தை பிறந்துச்சுனாக்கா அந்த குழந்தைய பெரிய லெவல் படிப்பு, காலேஜ் பெரிய படிப்பு, ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. காரணம் என்ன? ஏன்னா குழந்தைகள் கிடையாது அந்த நாட்டில். காரணம் என்னன்னா குழந்தை பிறப்பு நின்று விட்டது. காரணம் because of இந்த இந்த ஹோமோசெக்ஸ். ஓரின சேர்க்கை என்பது லாங் ரன்னில் ஒரு மிகப்பெரிய பேராபத்து. ஆக்சுவலாக அது ஒரு வரலாற்று பிழை, அது தப்பு, அது பண்ணவே கூடாது. மேபி அதை அக்செப்ட் பண்ணி கல்யாணங்கள் கூட லண்டன்ல எல்லாம் பண்ணி வைக்கிறதா சொல்றாங்க. சில பிஷப்புகள், சில ரெவரண்டுகள், சில ஊழியக்காரங்க எல்லாம் அதை ஒத்துக்கிட்டாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. But according to the word of God, I believe that it is against the law of Christ. கிறிஸ்து கூட, கிறிஸ்துவனுடைய சட்டப்படி கூட நாம் அது தப்பு வைக்கலாம், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மாதிரி விபச்சாரம் ஆகட்டுமே, எனக்கு எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு கூட நான் சுத்திட்டு இருக்கிறேன், என்ன தப்பு இருக்குது அப்படின்னா தப்பு. இப்போ ஒரு ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணியாச்சு, கணவன் மனைவி கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, மனைவிக்கு தெரியாம கணவன் வேற எங்கேயோ போய் லாகின் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து தப்பு. ஏன்னா அது ஏன் தப்பு அப்படின்னாக்கா, மனைவிக்கு புருஷனுக்கு மேல உள்ள நம்பிக்கை கெட்டு போயிடும். இவன் என்ன ஆனாலும் நாங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோங்கிற அந்த ஒரு அந்த லாக், அந்த வெட் லாக்குங்கிற அந்த லாக்கிங் இருக்கு பாத்தீங்களா, அந்த பூட்டு, அது அது அதுல இருந்து அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்ப அது பாதிக்கப்படுறது யாரு? குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. இந்த குழந்தைக்கு அப்பா யாரு? யாருக்கு தெரியும்? இந்த குழந்தைக்கு அம்மா யாரு? யாருக்கு தெரியும்? ஏன் ரெண்டு பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவாங்க. அதனால இது ஒரு அந்த அந்த கட்டமைப்பிலிருந்து எங்கேயும் போகக்கூடாது. விபச்சாரம் ஒரு மிகப்பெரிய பாவம். என்னுடைய பார்வையில் இந்த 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 ஹோமோசெக்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய பாவம். இப்போ ஓரின சேர்க்கை தவறு அப்படின்றத வந்து பைபிள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சுட்டி காட்டுகிறது. எப்படின்னா, மனிதன் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட பொழுது, குறிப்பாக சோதோம் கொமோரா அப்படிங்கிற பட்டணங்கள், அன்னைக்கு இருந்த பட்டணங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது. வானத்திலிருந்து கந்தகம் சொரிந்து கந்தகத்தை வருஷிக்க பண்ணி அந்த மக்கள் எல்லாரையுமே கடவுள் கொலை, எல்லாரையும் கொன்னுட்டார். காரணம் என்ன அப்படின்னாக்கா, அந்த அவ்வளவு தூரத்துக்கு கொடிய பாவத்தை மக்கள் செஞ்சதுனால, அது ஒரு கொடிய பாவம் அப்படின்னு கடவுளுடைய பார்வையில் கருதப்பட்டதுனால எல்லாரும் கொலை செய்யப்பட்டார்கள். அது அது அதனால தான் அந்த அந்த பாவத்துக்கு, அந்த ஓரின சேர்க்கைக்கு இங்கிலீஷில் சோதோமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது சோதோம் கொமோரா பட்டணத்தில் நடந்த சம்பவமானதுனால அது குறிப்பாக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க.